بسم الله الرحمن الرحيم. قال رسول الله صلى الله عليه وسلم: لا تحقرن بالمعروف شيئا، أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹு தாலா இஸ்லாமிய மார்க்கத்தை நமக்கு வழங்கி, அந்த மார்க்கத்தில் நமக்கு மறுமையுடைய வாழ்க்கையில் நன்மைகளை அதிகமாக சேகரித்துக் கொள்வதற்காக எத்தனையோ நல்ல அமல்களை, லேசான முறையில் செய்யக்கூடிய அமல்களை எல்லாம் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். நாளை கியாமத்துடைய நாள் எப்படிப்பட்டது என்றால், மனிதன் இந்த உலகத்தில் அமல்கள் செய்து மஹ்ஷருடைய மைதானத்தில் இந்த சூரியன் தலைக்கு அருகாமையில் இருக்கும், கடுமையான சிரமத்தில், உஷ்ணத்தில் கஷ்டப்படக்கூடிய இந்த மனிதர் உடைய அமல்கள் எல்லாம் எடை போடப்படும் பொழுது, ஒரு மனிதர் இப்படியும் சிலர்கள் வருவார்கள், நன்மையான தட்டும் பாவத்துடைய தட்டும் சமமாக இருக்கும், எல்லாமே 50க்கு 50, பாதி பாதி இருக்கும். இப்போ ஒரு அமல் நன்மையில அதிகமாகி விட்டாலும் கூட இவர் சொர்க்கத்துக்கு போயிடுவார். இப்ப இந்த ஒரு அமல் ஒரு அமல் தானே என்பதாக சொல்லி நினைப்பார். நான் எப்படியாவது எனக்கு பழக்கமான எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, எத்தனையோ நண்பர்கள் இருக்கிறாங்க, என்னுடைய பிள்ளைகள் இருக்கின்றார்கள், போய் ஒரு நன்மையை வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இவர் தைரியமா போவாரு. ஆனால் இவரை பார்த்த உடனே விரண்டு ஓடுவாங்களே தவிர யாருமே ஒரு நன்மையை கொடுக்க மாட்டார்கள். எத்தனையோ நண்பர்கள் இன்றைக்கு உலகத்தில் இருக்கின்றார்கள். எல்லா நண்பர்களும் ஒரு நண்பனாவது கொடுப்பானா? ஒரு நண்பர் கூட ஒரு நன்மை கூட கொடுக்க மாட்டார். இப்ப அப்படிப்பட்ட அந்த ஒரு காலகட்டம் ஒரு நன்மைக்காக வேண்டி இந்த மனிதன் இருக்கின்றானே தடுமாறி கொண்டிருப்பார். இப்ப அல்லாஹ் உலகத்திலே எத்தனையோ வருடங்கள், காலங்கள், நேரங்கள், நிமிடங்கள் நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். ஒரு நொடியில், ஒரு நிமிடத்தில் எத்தனையோ நன்மைகளை எண்ண முடியாத அளவிற்கு நன்மைகளை எவ்வளவு சேகரிக்க முடியுமோ சந்தர்ப்பங்களை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான். இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் நாம் நம்மால் முடிந்த அளவு நம்ம அதிகமா நன்மையை சம்பாதித்துக் கொள்வதில் நாம் ஆர்வம் காட்ட வேண்டும். சில அமல்கள் இருக்கின்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். சஹாபாக்களை பார்த்து கேட்கின்றார்கள், ஒரு நாள் நீங்கள் இரவு ஒவ்வொரு நாளும் நீங்கள் 10 ஜுசுக்களை ஓதாம தூங்காதீங்கன்றாங்க.
நம்மளால முடியுமா? 10 ஜுசுக்களை ஓதாம நீங்க தூங்காதீங்க என்பதாக சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், ஒரு நாள்னா ஓதிடலாம், 2 நாள்னா ஓதிடலாம், 3 நாள்னா ஓதிடலாம், வளமையா இப்படியே ஓதுறதுன்னா 10 ஜுசுக்கள் ரொம்ப சிரமமான காரியம் ஆயிற்று என்பதால் சஹாபாக்கள் கேட்கும் பொழுது நபி அவர்கள் சொல்கின்றார்கள், உங்களுக்கு குல் ஹுவல்லாஹ் சூரா தெரியுமா தெரியாது? குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூராவை ஒரு தடவை நீங்கள் ஓதிவிட்டு படுப்பதிருக்கின்றதே, 10 ஜுசுக்கள் ஓதிவிட்டு படுக்கக்கூடிய நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான். அலிஃப் லாம் மீம் 3 எழுத்து, 30 நன்மை. ஒரே ஒரு ஆயத்து, பெரிய ஆயத்து ஓதுறாரு, அப்ப எவ்வளவு நன்மை கிடைக்கும்? ஒரு ஜுசு ஓதுறாரு, எத்தனை எழுத்துக்கள் இருக்கின்றன, அதுல எத்தனை நன்மை கிடைக்கும்? 2 ஜுஸ் அல்ல, 10 ஜுசுக்கள் ஓதுனா எவ்வளவு நன்மை கிடைக்கும்? கற்பனை கிட்ட எண்ண முடியாத அளவுக்கு நன்மை கிடைக்கும். அப்படிப்பட்ட நன்மை குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை ஓதிவிட்டு நீங்கள் படுத்தால் 10 ஜுசுக்களுடைய நன்மையை அல்லாஹ் வழங்கி விடுகின்றான். நீ பாத்தீங்கன்னா டிவி பார்த்துக்கிட்டே அப்படியே மெய் மறந்து போய் படுத்துடுறோம், எல்லா நன்மையும் விட்டு இழந்துடுறோம். சீரியல் பார்த்துக்கிட்டே அப்படியே பார்த்தீங்கன்னா படுக்கிறது, போனை கையில வச்சுட்டு அப்படியே நோண்டிக்கிட்டே போன் அப்படியே படுத்துடுறது. எல்லா நன்மைகளும் இன்றைக்கு சர்வசாதாரணமான முறையில் இன்றைக்கு இழந்து கொண்டிருக்கின்றோம். நபி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், சூரத்து யாசின் ஓதுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? 5 நிமிஷம் ஆகுங்களா? இந்த யாசின், இந்த சூரா யாசினை யார் ஒரு தடவை ஓதுகின்றாரோ 10 குர்ஆனுடைய நன்மை, ஓதக்கூடிய நன்மையை அல்லாஹ் வழங்கி விடுகின்றான். பாருங்க, எவ்வளவு ஒரு யாசின் ஓதுனாலே 10 குர்ஆன், 10 குர்ஆன் ஓதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? 10 குர்ஆனுடைய நன்மையை அல்லாஹ் யாசின் ஓதக்கூடியவருக்கு அல்லாஹ் வழங்கி விடுகின்றான். இப்படி நன்மைகளை அல்லாஹ் மலை போன்று சம்பாதிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை எல்லாம் அல்லாஹ் இப்பொழுது வழங்கியிருக்கின்றான். இதை நாம் தவற விட்டு விட்டோம் என்றால் நாளை கியாமத்துடைய நாளையில் ஒரு நன்மை தான் என்பதால் சொல்லி நம்ம அசால்ட்டா நினைப்போம். ஆனால் அந்த ஒரு நன்மையை யாரிடத்திலிருந்து வாங்க முடியாது. இப்பொழுது அல்லாஹ் சந்தர்ப்பங்களை வழங்கி இருக்கின்றான். நன்மைகளை நாம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சேகரித்துக் கொள்ளலாம். பாத்தீங்கன்னா இன்னைக்கு அது மட்டும் நன்மை அல்ல, இன்னைக்கு சாப்பாடு செய்யறோம், சாப்பிடவும் செய்யறோம், வீட்டு வேலையும் செய்யறோம், வியாபாரமும் பண்றோம். இவைகளை கூட மனதில் நிய்யத்து செய்து விட்டால் இதுவும் நன்மையா போயிடும். நீங்க எத்தனையோ நான் ஒவ்வொரு நாளும் நம்ம இருக்கின்றதே சும்மா பொழப்பாதான் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம் தவிர அதை நன்மையாக ஆக்கல நம்ம. இப்ப நன்மையாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சாப்பிட சொல்றான், அதனால நான் சாப்பிடுறேன்.
அல்லாஹ் தண்ணி குடிக்க பிறகு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், குலு வஷ்ரபு, குடிங்க பருகுங்க என்று அல்லாஹ் சொல்றான். அதனால நான் குடிக்கிறேன். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் வீட்டு வேலை செய்கின்றோமா, அல்லாஹ் பிள்ளைகளை வளர்க்க நல்ல முறை வளர்க்க சொல்றான், அவர்களுக்கு நல்ல முறையில கண்காணிக்க சொல்றான், அதற்காக நான் வீட்டு வேலையை செய்யறேன். அல்லாஹ் கணவனுக்கு பணிவிடை செய்ய சொல்றான், அதற்காக வேண்டி நான் சமைக்கிறேன். அதனால வீட்டை அல்லாஹ் சுத்தமா வச்சுக்க சொன்னா அதனால நான் வீட்டை சுத்தமா வச்சுக்கிறேன் என்று நாம் இப்படி நிய்யத்து செய்து ஒவ்வொரு வேலையும் செய்தால் இவ்வளவு நன்மை கிடைக்கும். பகல் ஒவ்வொரு நாளும் நீங்க அது எல்லா காரியங்களும் நன்மையாக மாறிவிடும். ஆனால் இந்த சிந்தனைகள் இல்லாமல் இன்றைக்கு செய்யும் பொழுது எல்லா மக்களும் எப்படி செய்யறாங்களோ, காபிர்கள் எப்படி செய்யறாங்களோ, அல்லாஹ் ஏற்காதவர்கள், அப்படி நானும் செஞ்சுட்டு இருக்கேன் என்று அப்படி ஒவ்வொரு வேலையும் நாம் அல்லாஹை மறந்து செய்து விட்டால் நன்மைகளை இழந்து விடுகின்றோம். இன்றைக்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன, நன்மைகளை எவ்வளவு செய்ய முடியுமோ சம்பாதித்துக் கொள்ளலாம். வியாபாரம் செய்கின்றோமா, அல்லாஹ் வியாபாரம் செய்ய சொன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அதனால் நான் வியாபாரம் செய்யறேன். மனைவி மக்களை பாதுகாக்கிறது, அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்வது அல்லாஹ் என்னுடைய பொறுப்பாக ஆக்கி வைத்திருக்கின்றான், அதற்காக நான் கஷ்டப்படுற சம்பாதிக்கிறேன் என்று நிய்யத்து செய்து நாம் 8 மணி நேரம் இல்ல 12 மணி நேரம் உழைச்சாலும் சரி, 12 மணி நேரம் கடையில உட்கார்ந்து இருந்தாலும் சரி, அல்லாஹ் எல்லா நன்மையும் ஆக்கிடுவான். அல்லாஹ்ல எல்லா நன்மையும் ஆக்கி விடுவான். அப்ப நன்மைகளை சம்பாதிப்பதற்கு நமக்கு அவகாசம் இருக்கின்றது. இதை நாம் தவற விட்டு விட்டோம் என்றால் நாளை கியாமத்துடைய நாளையில் அமல்களை நம்மால் ஒரு நன்மைகளுக்கு நம்மால் பெற முடியாது. எனவே நாம் எந்த அளவுக்கு நல்ல அமல்களை செய்து கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு நன்மையான அதிகமான காரியங்களை செய்து நன்மைகளை சேகரித்துக் கொள்ளக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் நமக்கும் உலக முஸ்லிம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. சுபஹானல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.